ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்வதற்குரிய காரணத்தை அல் குர்ஆனின் பல இடங்களிலே சொல்கிறான். அதாவது ஷைத்தான் தெளிவான எதிரியாக இருக்கிறான். மனிதனுக்கு ஷைத்தான் தெளிவான எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறான். இதை சூரா யூசுப் 5வது வசனத்தில் இன்ன ஷைத்தான் லில் இன்சானி அதுவும் முபீன், நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு தெளிவான எதிரியாக இருக்கிறான். சூரா யாசின் 60வது வசனத்தில் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன், அவன் என்பது ஷைத்தான், உங்களுக்கு தெளிவான எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறான். சூரத்துல் ஜுஹ்ருஃப் 62வது வசனத்தில் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். அதே போன்று சூரத்துல் அராஃப் 22வது வசனத்தில் இன்ன ஷைத்தான லக்குமா அதுவும் முபீன், அதாவது ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேரையும் பார்த்து சொல்லுகிறான், உங்கள் இரண்டு பேருக்கும் ஷைத்தான் தெளிவான எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறான். அதே போன்று சூரத்துல் கஸஸ் 15வது வசனத்தில் இன்னஹு அதுவுன் முதில்லுன் முபீன், நிச்சயமாக அந்த ஷைத்தான் உங்களை வழிகெடுக்கக்கூடிய தெளிவான எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போன்று அல்லாஹு தஆலா நம்மை விழித்து சொல்கிறான் சூரத்து ஃபாத்திர் 6வது வசனத்தில் இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதுஹு அதுவா, நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான், அவனை நீங்கள் எதிரியாகவே ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபிஸ் ஸஈர், அவன் தன்னுடைய கூட்டத்தினரை கொழுந்து விட்டறியக்கூடிய நரகத்தின் விறகுகளாக, நரகத்திற்குரியவர்களாக மாற்றுவதற்காக வேண்டி அழைக்கிறான் என்று அல்லாஹு தஆலா காரணத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷைத்தான் மனிதனுடைய தெளிவான எதிரி என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனில் தெளிவாக சொல்லிவிட்டார். அவனை எதிரியாக எடுப்பது நம்முடைய கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த இடத்தில் இருந்த ஒருவன் தான் ஷைத்தான். மலக்குகளோடு சேர்ந்து இருக்கிற அளவுக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய அந்தஸ்தை உயர்த்தி இருந்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அங்கிருந்தவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொல்கிறான். அங்கே மலக்குகளும் இருக்கிறார்கள், ஜின்கள் அதாவது ஷைத்தான்களும் இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னவுடன் மலக்குகள் எல்லோரும் சுஜூது செய்தார்கள். ஆனால் ஷைத்தான் சுஜூது செய்ய மறுக்கிறான், அல்லது இப்லீஸ் சுஜூது செய்ய மறுக்கிறான். அப்படி மறுத்த நேரத்தில் அல்லாஹு தஆலா அவனிடம் காரணம் கேட்டபோது அவன் சொல்லுகிறான், ஹலக்தனி மின் நார் வ ஹலக்தஹு மின் தீன், என்னை நீ நெருப்பிலிருந்து படைத்திருக்கிறாய், ஆதத்தை களிமண்ணிலிருந்து படைத்திருக்கிறாய். களிமண்ணிலிருந்து படைக்கப்பட்ட ஆதத்திற்கு நான் போய் சுஜூது செய்வதா என்று அவன் அங்கே பெருமை பேசுகிறான். பெருமை பேசி அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்தான். எனவே அல்லாஹு தஆலா அவனுடைய அருளிலிருந்து அவனை தூக்கி எறிகிறான். அதனால் தான் அவனுக்குரிய சிஃபத்துகளில் ஒன்று அர்-ரஜீம். அர்-ரஜீம் என்றால் தூக்கி எறியப்பட்டவன். அல்லாஹுடைய அருளிலிருந்து அவன் தூக்கி எறியப்பட்ட போது அவன் அல்லாஹ்விடத்திலே சத்தியம் செய்கிறான். சூரத்து சாத் 82வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், கால ஃபபிஇஸ்ஸதிக லஉகுவியன்னஹும் அஜ்மஈன். உன்னுடைய இஸ்ஸத்தின் மீது சத்தியமாக சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய கண்ணியத்தின் மீது சத்தியம் செய்து சொல்கிறான், நான் அவர்கள் அனைவரையும் வழிகெடுப்பேன், ஆதத்தையும் ஆதத்துடைய சந்ததியினரையும் நான் வழிகெடுப்பேன் என்று சொல்கிறான். அதே போன்று சூரத்துல் அராஃப் 16வது 17வது வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான், இப்லீஸ் சொல்லுகிறான் அல்லாஹ்விடத்தில், கால ஃபபிமா அகுவைத்தனி, என்னை நீ தூரமாக்கிய காரணத்தினால் லஅக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம், உன்னுடைய நேரான வழியில் நான் போய் அவர்களுக்காக வேண்டி உட்கார்ந்து கொள்வேன். சும்ம லஆதியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம், அவர்களுக்கு முன்னால் வருவேன். வமின் ஹல்ஃபிஹிம், அவர்களுக்கு பின்னால் வருவேன். வ அன் ஐமானிஹிம், அவர்களுடைய வலப்பக்கம் வருவேன். வ அன் ஷமாஇலிஹிம், அவர்களுடைய இடப்பக்கம் வருவேன். அவர்களை சுற்றி வந்து கொண்டே இருப்பேன். நீ உன்னுடைய அருளிலிருந்து என்னை தூக்கி எறிவதற்கு காரணம் இந்த மனிதன் தானே, எனவே இந்த மனிதனை சுற்றி வந்து கொண்டே இருப்பேன், அவர்களை நான் வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ்விடத்தில் சபதம் செய்துவிட்டு வருகிறார். இந்த சபதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அல்லாஹு தஆலா நம்மீது கொண்ட கருணையினால், நம்மீது கொண்ட அன்பினால் ஷைத்தானை அடையாளப்படுத்தும் போது உங்களுடைய தெளிவான எதிரி என்று அடையாளப்படுத்திவிட்டு அவனை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லவில்லை, பின்பற்றாதீர்கள் என்று சொல்லவில்லை. வலா தத்தபிஉ ஷைத்தான் என்று அல்லாஹு தஆலா சொல்லவில்லை. ஷைத்தானை நீங்கள் பின்பற்றாதீர்கள்.